வணக்கம் இங்கே வந்திருக்க அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் கலையை சேர்ந்த அனைத்து நடிகர்களுக்கும் மேலையில் இருக்க அனைத்து டெக்னிஷியன் தலைவர் அனைவருக்கும் வணக்கம் என்னென்னா இப்போ இந்த படம் வந்து ஆர்கே மேகம் அவர் அந்த சொன்ன சொன்னமாரி ஒரு பிடிச்சிரு படத்தை எடுத்து முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேச்சே வராது பேச சொன்னாலும் பேச மாடில்ல நான் பேச நீங்கள் பேச பேசுவாங்க பாருங்கள் எவ்வளோ தெளிவாக தமிழ் அறவரையாக இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தை தெளிவாக சொன்னால் போடுவேன் இதுதான் அவர் ஜெயிச்ச முதல் படமே ஆர்கே வெள்ளி மேகம் இது ஒன்று தாங்க அவருக்கு மிகப்பெரிய இது அதுக்கப்புறம் அவங்க மனைவி நான் பேசியாகணும் எவ்வளோதான் காசு பணம் இருந்தாலும் ஒரு தொழில் பண்ணோம்னா மனைவியை கேட்காம செய்ய முடியாது அப்படியே கேட்டு செய்யாமல் செஞ்சோம்னா வீட்டில் உள்ள நுழைய முடியாது டப்பா டான்ஸ் ஆடிடும் அப்போ மனைவி கடைசி வரைக்கும் இருந்து அவங்க அவங்கள மேலே அமைச்சு அவங்களுக்கு சால்வ் பண்ண ஆசை தயவுசேந்து மேலே வாங்கம்மா மேலே வாங்க சப்போர்ட் நைன் சப்போர்ட் இல்லாமல் எதுவும் இல்லை மொழியே தெரியாம ஒரு ஹஸ்பண்டை படகருக்கு வைச்ச முதல் மனைவி இவங்க தான் அது மலையாளத்துல வந்து தமிழில் அப்படிங்கும்போது நம்ம வந்து இவங்கள வாழ்த்தையை அவனை என்ன காரணம் நீ பிரச்சனைலாம் சந்திச்சு கடைசியா நீ நான் நீ தலைவராக இருக்கேன்னா நான் கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு அவர் சொன்னார் நம்ம ஆனந்தமுருக சொன்னார் கூட ஏன்னால் சினிமாவில் ஏமாத்துகிற எவனுமே ஜெயிச்சதே கிடையாது இது நல்லா தெரிஞ்சு வச்சிங்க அந்த சினிமாவுக்கு நம்பி வர யாரும் தோற்றுறதே கிடையாது நான் ஆணித்தரமாக சொல்லுவேன் நீங்கள் இருக்கிற அத்தனை பேருமே சொல்லுவேன் நீங்கள் என்ன நடிக்கலாம் நடக்கும் பாருங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் ரெண்டு பேரும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் அவங்க என்ன காசு இல்லையா பணம் இல்லையா இல்லை சாப்பிட்ணும் சாப்பாட்டுக்கு இல்லையா என்ன இல்லை உங்களுக்கு சொல்லுங்கள் அவருடைய கனவு படம் எடுக்கணுங்கிற ஒரே எண்ணம் தான் அந்த எண்ணத்தை நிறைவேற்றுறா பாருங்க இவர் மேலே தான் ஒவ்வொருத்தரும் சினிமாவில் எல்லாருமே ஏன் எம்ஜிஆர் இங்கேருந்து வந்தார் இலங்கையில் பிறந்தார் கேரளாவில் இருந்தார் தமிழ்நாட்டு வந்தார் முதலமைச்சர்னார் அதுமாரி அவர் பாரு எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து எங்கள் படம் எடுக்காது இதெல்லாம் யோசிச்சு பாருங்க சினிமாங்கிறது நான் ஏற்கனவே ஒரு டி டீராஜந்திரோட போய் ஒரு ஃபங்க்ஷன் கடந்து சொன்னேன் அதை நான் மா காதல் நான் காதலிச்சா தான் அவர் சொல்ல முடியும் டீராஜந்தர் காதலுக்குன்னு பிறந்தவர் அவர் சொன்னேன் அதுமாரி அரசியல் சினிமா கல்வி மூணு மட்டும் சொன்னேன் இல்லை அண்ணன் காதலையும் விட்டுட்டீங்கன்னா அதுமாரி நாளும் காலம் முழுக்க அழியாது சாவர வரைக்கும் அழியாது அப்படின்னு அது அதுமாரி வர அவர் வயசு எழுபது வயசு அறுபத்தஞ்சி வயசு தெரியாது அறுபத்தஞ்சு வயசுன்னு ஒரு படத்தை சிறு படம் சொல்லிட்டு வந்து எங்கள் சங்கில சேர்ந்துருக்கு அந்த சிறு படம் சொல்ல முடியும் வேற அது சொல்லுங்க அப்படியே ஆரிவிட்டு படம் மாதிரி அந்த கேரளா அப்படியே மேக்கியம் அப்படியே டைரக்டர் புலிசரி மீசர் மூணு பேரும் அப்படியே கரெக்டாக கேமரா மனு கொண்டு வந்துருக்காங்க இதுதான் படம் ஏன் அதை சொல்கிறேன்னா ஒவ்வொருத்தரும் சினிமா சொல்றாரு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லுவாங்க அந்த மாரி அவரு பாருங்க இவ்வளோ பேருக்கு ஒரு ஸ்பைஸ் சம்பளம் விட பாக்க சொல்லிக்கார் இதுதாங்க சினிமா அந்த ரூபா ஒருவரை சொன்ன பாருங்கள் அந்த மனசு தான் அவரை வாழ்த்து இந்த படத்தை வெற்றி வரைக்கும் அவர் தோக்கவும் மாட்டார்

இந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தா ஹாலிவுட் மேலே அந்த பேக்கி மேலே பாருங்க அப்படியே கேரளாவில் ஒவ்வொரு சீன்ஸ் ஒவ்வொரு பாரு கேமரா மேன் பூந்து விளையாடிருக்காரு மியூசிக் எப்படி கொடுத்த பாரு எங்கே இது மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே மவுண்ட் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி ஹாலிவுட்டில் இருக்கிற மாதிரி படம் எடுக்க ஒவ்வொரு சீனும் என்ன கண் சில பேர் படம் எடுக்காது இல்லை அது எங்கள் சங்கத்து சில பேர் குறை சொல்கிறாங்க அது நாங்கள் ஏற்றுக்க முடியாது காரணம்னா இப்போ அவர் புலீஸரு டைரக்டர் வேற ஆள் ஹீரோ வேற ஆள் ரெண்டு ஹீரோ அப்போ அந்த படத்துக்குடைய இது வந்து உங்களுக்கு வெயிட் ஏறுது ஒரே டைரக்டரே ஒரே அவரே ஹீரோ அவரே பிடிச்சது அந்த படத்தில் மேக்கிங்கே ஒன்றும் இருக்க மாட்டேங்குது அந்த படத்தை வெளியேஸ் போக கஷ்டமா இருக்கு ஒன்றும் இல்லை இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு மோகன் படம் ஆரா எங்கள் சங்கம் தான் அது சென்சார் கல்யாணம் கொடுத்துருக்கு இதை விட எங்கள் சங்கத்துக்கு என்ன வேணும் அடுத்த யோகி பாடம் சூரியன் ஸ்கூலுன்னு இந்த வெள்ளி மேகம் வேணும் காடை என்ன காரணம் நாளைக்கு போனேன் யோகி பாப்பு நடித்த படம் ஸ்கூலு எங்கள் சங்கத்தில் தான் ஏன்னா சொன்னால் தான் உங்களுக்கு புரிய சினிமாவில் இருக்க எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும் ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தன் ஏமாதிரி சாப்பிட்றதா தான் நான் சொல்ல வரேன் என்ன காரணம்னா ஸ்கூலுன்னு படம் நாள் ஸ்டூடியில் நிப்பாட்டாங்க ஏன்னா புடிச்சர் வந்து எங்கள் சங்கத்தில் இருக்கார் அதே புடிச்சர் வந்து டேரெக்டாக பெர்ச்சி உண்மையில் டேரெக்டாக இருக்கிறான் அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்கான்னு போய் நேற்று முந்தா நாள் இதுமாரி நீங்கள் வந்து டேரக்ட் உள்ளே இருக்கீங்க நீங்கள் வந்து சிறு சங்கம் சங்க இந்த படத்தை நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க உடனே பண்ண போய் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க இதனால தான் உண்மை நான் சொல்லி ஆகணும் சார் உங்களுக்காக சொல்கிறேன் உடனே நான் சொன்னேன் என்ன ப இல்லை சார் நாங்கள் அதெல்லாம் இல்லை அப்படின்னா டேரக்ட் பண்ண பேர் வந்து சொன்னால் தான் சினிமா எதுவுமே உருப்பிடும் இல்லை எல்லா பேரிலும் ஏமாத்தி எப்படியா இருப்பானுங்க ஒரு பிரியாணிக்குலாம் அழகிறானுங்க ஒரு பிரியாணி ஒரு டீ அப்படியே சூட்டி நடக்கிறதெல்லாம் போய் இது பண்ணுறானுங்க கட்டு பஞ்சம் இது பார்க்க கட்டி வாங்குறானுங்க எங்கேப்பா இந்த காசுக்கு மாடு ஆ இதாக நல்லா எடுத்துங்க ஆ டேரக்டே இவர் தான் மோகன மகேந்திரன் இவன் போய் தான் பதப்பாடி இருக்கான் எட்டு பேர் அடுத்தது நாராயணமூர்த்தி இதெல்லாம் எதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன் இவனுங்களாம் சினிமாவுக்கு கிருமிகள் சாய கேடுகள் கருப்பையா என்ற ராகுல் இவன் இதெல்லாம் தெளிவாக எடுத்துங்க இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா சினிமா உருப்பிடும் இனி சிறு படங்கள்ல என் இன்னைக்கு ஆயிரம்க்கான யூனியன் வந்துருச்சுங்க ஆயிரக்கான அரசியல் வந்துருச்சுங்க ஆரேகம் இல்லையா இந்தியாவில் உள்ள நூற்றி நாற்பது கோட்டி ஃபோன் இருக்கு அவங்களாம் மீடியா இல்லையா அவங்களாம் பிரச்சனை இல்லையா இவங்களுக்கு மட்டும்தான் சங்கம் இருக்கா சொல்லுங்க நீங்கள் எத்தனை சங்கம் இருக்குது எத்தனை அரசியல் இருக்குது இன்றைக்கி ஆயிரம் அரசியல் இருக்கு ஆனால் இவங்க ஒரு யூனியன் வச்சுட்டு நேற்று போய் ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபா சம்பளம் யோகி பாப்புக்கு அந்த படத்தை பாட்டிடுறாங்க அந்த படம் பூமிகா நடிச்சிருக்கு அந்த படத்துலேயும் பாட்டிடுறாங்க இவன் பேர் எங்கிட்ட இவன் தான் எல்லோரும் ஃபோன் பண்ணி சொல்கிறானா அப்போ நீ ஆம்பளை இருந்தா நல்ல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா என்னோடய சங்கத்தில் சிறுபான்ல உள்ள நேரடியாக அந்த திருவள்ளுவர் இருந்துச்சு அதே வளசாக்குமோ கே கே நகரோ இந்த வலைப்பள்ளியோ இல்லை இதே சாலைகள் நினைச்சுன்னா ஓட ஓட அடிச்சிருப்போம் என்ன காரணம் நாங்கள் எவனுக்கும் பயப்படாமல் சங்கம் நடத்திட்டுருக்கோம் அது நான் இருக்கிற சங்கம் வந்து கே கே நகர் வெஸ்ட்டாக வச்சுருக்கேன் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேருக்கு உன்னோட போக பார்த்து போகிறேன் அப்படி இருக்கிற ஒரு படத்தில் ஒரு புருஷன் பாட்டியிருக்கான் யார் காரணம் எத்தனால ஏமாற்றிங்க இன்றைக்கி தமிழே தெரியாமல் இன்றைக்கி யாருக்கே வெள்ளி மதில் படம் எடுத்து வந்து இன்றைக்கி பெருசாத்த வச்சிருக்க அவருக்கு நான் சொன்ன ஓப்பினேன் சார் நீங்கள் படம் எடுத்துருக்கீங்க எந்த பிரச்சனையும் இல்லை நல்லா இருக்கு நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் வைங்க ஒரு ப்ரொமோஸ் பண்ணுங்கள் உங்களை படத்தை பார்த்து நாலு பேர் வாங்க வருவாங்க எப்போதுமே சினிமா அழிவு கிடையாது நீங்கள் காப்பாற்ற வண்ண ஓகே சார் நீங்கள் சொன்னால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து உங்களுக்கு நேராக வச்சு இன்றைக்கி சக்ஸஸ் பண்ணிக்காது இதுக்கு மேலே சினிமா என்னங்க வேணும் அவர் நேர்மையாக இருந்தாலும் சேச்சாரே இன்னொருத்தமாரி ஏமா தீப இந்த படம் வெளியே வருமா நீங்கள் இப்போ ஆடியோன்ஸ் நடத்த முடியுமா சினிமா ஏமாத்தமிழக்கு வரைக்கும் சினிமா உருப்படும் சீமா இருந்து சில விசக்கருமிகள் இந்த மாதிரி பண்ற எவனுமே முன்னேற முடியாது மீண்டும் ஒரு சில ஆர்கே வெள்ளி மேக மிக மிகப்பெரிய வெற்றி அடையும் எங்கள் சங்கம் அவருக்காக எந்த நேரமும் தோல்வ சொல்லு உயிர் காப்போம் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார்